ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இந்த வீடியோவில் நண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரேவி மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த நண்டு குழம்பு. எங்கள் மாமியார் தான் இன்றைக்கி சமைக்க போகிறாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து 1 கிலோ வந்து கடல் நண்டு வாங்கியிருக்கோம். கடல் நண்டு, அந்த நண்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு இப்போ எடுத்துக்கிறாங்க. அந்த மேலே இருக்க அந்த ஓடு, அந்த சைடில் இருக்க அந்த இதெல்லாம் வந்து கட் பண்ணி எல்லாத்தையும் காலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கினாங்க. அதில் வந்து மிளகாத்தூள் உப்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கினாங்க ஒரு பாத்திரத்தில். இந்த நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே அதில் போட்டு அதை ஒரு மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே அந்த காரம் வந்து காரம் உப்பு வந்து அந்த நண்டுக்குள்ளே இறங்கணுன்றதுக்காக அந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி நண்டை அதில் போட்டு நல்லா குலுக்கி அது ஊறட்டுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுக்கினாங்க. அதை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து குழம்புக்கு வந்து வெங்காயம் இது ஒரு அரை கிலோ வெங்காயம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வதக்கிக்கினாங்க. வதக்கி இதை ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி நல்லா ஒரு கைப்பிடி இஞ்சி, பூண்டு, ஒரு 4-5 பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி எல்லாத்தையுமே அதையுமே எண்ணெயை ஊற்றி வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கினாங்க. அப்புறம் தக்காளியுமே போட்டு அதையுமே வதக்கி, வெங்காயம் நிறையா இருக்கணும், தக்காளி வந்து கம்மியாக எடுத்திருந்தாங்க. அதை போட்டு அதையுமே வந்து எல்லாத்தையுமே வதக்கி எடுத்தாச்சு. எண்ணெயை ஊற்றி வதக்கி ஆற வச்சு மிக்சியில் எப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய கடாய் ஒன்று வச்சுக்கலாம். ஏன்னா முழுசு முழுசாக தான் நண்டு, பெரிய நண்டுன்றதுனால பெரிய பாத்திரத்தை வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பெரிய கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெயை தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கினாங்க. கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயம் வந்து ரொம்ப மழை மழைன்னுலாம் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாலுமே போதும். இப்போ அரைச்சதெல்லாம் இதில் போட்டு நல்லா வந்து இதுலேயுமே கொஞ்சம் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா இதை வதங்கினதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்சோங்களா அந்த பேஸ்ட்டுமே இதில் போட்டு அதையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து போட்டோங்களா அதையுமே இதில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எதுவும் பெருசான மசாலாலாம் கிடையாது, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்க போகிறோம். எல்லாத்தையுமே போட்டு எல்லாம் நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் அந்த நண்டு வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு வந்து மிக்ஸ் பண்ணி பெசரி வச்சோங்க இல்லையா, அதை அப்படியே எடுத்து இதுக்குள்ளார அப்படியே கொட்ட வேண்டியதுதான். கொட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அந்த குண்டாலேயே மிளகாத்தூள் இதெல்லாம் இருக்கும், அதையுமே தண்ணி ஊற்றி அலசி இதுக்குள்ளே அப்படியே வந்து ஊற்றி அப்படியே வேக வச்சுக்க வேண்டியதான். பெப்பர் பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூளுமே கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தாங்க. அதனால இதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான குழம்பு மிளகாய் பொடி தான் இது. அதையுமே போட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக போட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக ஊற்ற வேணாம், திட்டமாக ஊற்றிக்கினா போதும். ஊற்றி இதை அப்படியே வேக வைக்க வேண்டியதுதான். வேக வச்சு பார்த்தா செம்ம சூப்பராக இருக்கும் இந்த நண்டு குழம்பு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க எங்கள் மாமியார். நான்வெஜ் எல்லாமே சூப்பராக செய்வாங்க. அதில் நண்டும் ஒன்று. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.